வங்கதேசத்தில் மாணவர் இயக்கத் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாடி படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக கடந்த ஆண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டதை அடுத்து அவர் பதவி விலகியதுடன் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அப்போது போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் இயக்கத்தின் தலைவரான ஷெரீப் உஸ்மான் ஹாடி கடந்த வாரம் அடையாளம் தெரியாத நபர்களால் சுடப்பட்டார். சிங்கப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று உயிரிழந்தார். இதனை அடுத்து வங்கதேசத்தின் பல்வேறு நகரங்களில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. நேற்று நள்ளிரவு டாக்காவின் ஷாபாக் சதுக்கத்தில் திரண்ட போராட்டக்காரர்கள் அந்நாட்டின் முன்னணி நாளிதழ்களின் அலுவலகங்களை அடித்து நொறுக்கி தீ வைத்தனர். தீயணைப்பு துறையினர் நான்கு மணி நேரம் போராடி கட்டடத்தில் சிக்கியிருந்தவர்களை மீட்டதுடன் தீயையும் அணைத்தனர். வங்கதேசத்தின் தந்தை என அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் பூர்வீக வீட்டையும் போராட்டக்காரர்கள் சேதப்படுத்தினர். இதேபோல் சட்டோகிராமில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரி வீட்டின் மீது போராட்டக்காரர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தினர். அப்போது இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் முழக்கமிட்டனர்.
দেখানোর চেষ্টা করছিলাম, তারা কিন্তু ভারতীয় যে হাই কমিশনের।
டாக்கா மற்றும் முக்கிய நகரங்களில் ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தூதரகங்கள் மற்றும் நுழைவுச்சீட்டு நடுவங்களுக்கும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஹாடியின் உயிரிழப்பை தொடர்ந்து வங்கதேசத்தில் இன்று துக்கம் கடைபிடிக்கப்படும் நிலையில் மக்கள் அமைதி காக்க வேண்டும் என அந்நாட்டு இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.